தவிக்கும் ஓவேலி பகுதி மக்களுக்கு தமிழக அரசு தலையிட்டு அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் என நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வலியுறுத்தியுள்ளார். நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே கடந்த பல ஆண்டுகளாக வசித்து வரும் மக்கள் குடிநீர், சாலை, மருத்துவம் போன்ற எவ்வித அடிப்படை வசதியின்றி அவதிப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் இன்று நேரில் சென்று அப்பகுதி மக்களை பார்வையிட்ட நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர் அடிப்படை வசதிகளை உடனடியாக செய்து தர தமிழக அரசை வலியுறுத்தினார்.
முப்பது ஆண்டுகளா இந்த ஓவேரி மக்களுக்கு வந்து அடிப்படை வசதிகள் மறுக்கப்படுது. சாலை வசதி, பிள்ளைகளுக்கான கல்வி, பள்ளிக்கூடம், அப்போ இதெல்லாம் மறுக்கப்படுதுன்னு பல தடவை இந்த மக்கள் போராட்டம் நடத்தியும் இங்கே வந்து இந்த வனத்துறை அதிகாரிகள் வந்து அவர்களுக்கு எந்த வசதியும் செய்து கொடுக்காம அதை வஞ்சித்து ஏமாற்றுறாங்க. இது காரணம், இங்கே இந்த பெரும் முதலாளிகள் இங்கே வந்து ஆடம்பர விடுதிகளை கட்டிக்கொண்டு அவர்கள் வாழ்வதற்கு வசதி செய்து கொடுக்கிறார்கள் ஒழிய இந்த மண்ணின் மக்களுக்கு அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்கிறது இல்லை. பல முறை நாங்களும் இதை வலியுறுத்தி போராட்டம், முற்றுகை எவ்வளோ செஞ்சு பார்த்துட்டோம். அது அதுக்கு ஒன்றும் அரசு அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் அதிகாரிகள் வந்து செவிசாய்க்கிறது மாதிரி இல்லை. இப்போ இந்த வாட்டி வந்து இப்போ இந்த இதுக்கான இந்த க இதை வலியுறுத்தி அங்கே கூடலூரில் அந்த மைய பகுதிகளில் தான் நாங்கள் போராட்டம் நடத்தினோம். இப்போ முதல் முறையாக இந்த பகுதி எப்படி சாலை வசதி இல்லாமல் இருக்குது, மக்கள் எவ்வளவு அடிப்படை வசதிகள் அற்று வாழ்கிறாங்கிறத நேரில் பார்க்கணுங்கிறதுக்காக வந்தேன். பார்த்துட்டு அவர்கள் கொடுத்த மனுவெல்லாம் பெற்று செல்கிறேன். இது சம்பந்தமாக மறுபடியும் ஒரு பெரிய போராட்டத்தை அறிவித்து போராடுவோம். இல்லைன்னா நாங்களே அதிகாரத்தை கைப்பற்றி எமது மக்களுக்கான வசதிகளை செய்வோம்.